இந்த பழமையான கோவில் ராமாயண காலத்துடன் தொடர்புடையது. லிங்கத்தை தன் காலால் தொட்டதால் ராமர் தோஷம் பெற்றார். ஸ்ரீராமருக்கு தோஷம் நீங்கினார் SHIVAN. ராமர் சிவபெருமானை குருவாக வழிபட்டதால் குருஸ்தலமாக மாறியது. rameshwaram யாத்திரை செல்ல முடியாதவர்கள் போரூர் ராமநாதேஸ்வரர் வணங்கினால் rameshwaram சென்ற புண்ணியம் கிடைக்கும். இந்த வீடியோவில் ஸ்ரீ ராமநாதேஸ்வரர் கோவில் பற்றி காண்போம். நம்ம சேனல்ல இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அப்போ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் நோட்டிபிகேஷன் ஆல போட்டுக்கோங்க. அப்போதான் நம்ம சேனல்ல வர அடுத்த அடுத்த வீடியோஸ் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸ்ரீ ராமநாதேஸ்வரர் கோவில் போரூரில் அமைந்துள்ளது. இங்கு மூலவராக ராமநாதேஸ்வரர், தாயார் சிவகாமி சுந்தரி உள்ளனர். 5 நிலை ராஜகோபுரத்துடன் கிழக்கு நோக்கிய ஆலயம். மகா மண்டபம் பகுதியில் பலிப்பீடமும் நந்தியும் காணப்படுகின்றன. கொடிமரம் இல்லை. கருவறை கஜபிருஷ்ட வடிவில் கட்டப்பட்டுள்ளது. பிரதான சன்னதியில் கிழக்கு நோக்கிய பெரிய சிவலிங்கம் ராமநாதேஸ்வரர். சுயம்புலிங்கத்திற்கு அருகில் ஒரு பெரிய திரிசூலம் நிறுவப்பட்டுள்ளது. பிரதான சன்னதியின் நுழைவாயிலில் இரண்டு துவாரபாலகர்களும் விநாயகர் சிலையும் உள்ளது. கோவிலின் வரலாறு. இக்கோவில் சோழர் காலத்தில் இரண்டாம் குலோத்துங்க சோழனால் கிபி 700 இல் கட்டப்பட்டது. இந்த பழமையான கோவில் ராமாயண காலத்துடன் தொடர்புடையது. இலங்கை செல்லும் வழியில் ராமர் இங்கு வனமாக இருந்த இடத்தில் தங்கியிருந்ததாக வரலாறு கூறுகிறது. ஒரு நெல்லி மரத்தடியில் ஓய்வெடுக்கும் போது பூமிக்கு அடியில் ஒரு சிவலிங்கம் இருப்பதையும் அவரது பாதங்கள் அந்த லிங்கத்தின் தலையை அறியாமல் தொட்டதையும் உணர்ந்தார். லிங்கத்தை தன் காலால் தொட்டதால் ராமர் தோஷம் பெற்றார். அதனால் தோஷம் நீங்கி சிவலிங்கத்தை வெளியே கொண்டு வர ஒரே ஒரு நெல்லிக்காயை உணவாகக் கொண்டு 48 நாட்கள் SHIVAN ஐ நோக்கி தவமிருந்தார். ராமரின் தவத்தில் மகிழ்ந்த சிவபெருமான் பூமியிலிருந்து வெளியே வந்து ராமருக்கு விஸ்வரூப தரிசனம் கொடுத்தார். இறைவனின் கருணையில் மூழ்கிய ராமர் சிவலிங்கத்திற்கு ராமநாதேஸ்வரர் என்று பெயர் சூட்டி வழிபட்டார். பார்வதி தேவியும் தோன்றி ராமருக்கு சிவகாம சுந்தரியாக தரிசனம் கொடுத்தாள். ஸ்ரீராமர் கடவுளின் ஆசீர்வாதத்தால் மூழ்கினார். சிவலிங்கத்திற்கு ராமநாதேஸ்வரர் என்று பெயரிட்டு SHIVAN ஐ வழிபட்டார். ராவணனின் காவலில் வைக்கப்பட்டிருந்த அன்னை சீதையை அடையும் வழிகளை அறிந்து இலங்கையை நோக்கிப் புறப்பட்டார். ஸ்ரீராமர் சிவபெருமானை தனது குருவாக வழிபட்டதால் இந்த இடம் சென்னையின் அல்லது தொண்டை மண்டலம் 9 நவக்கிரக கோவில்களில் குருஸ்தலமாக மாறியது. இங்கு சிவபெருமானே குருபகவானாக போற்றப்படுகிறார். rameshwaram போலவே இங்கும் ஸ்ரீராமர் SHIVAN ஐ வழிபட்டதால் இத்தலம் உத்தர rameshwaram என்றும் அழைக்கப்படுகிறது. மேலும் கோவில் ஆதாரங்களின்படி பண்டைய காலத்தில் போரூர் உத்தர rameshwaram என்று அழைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. ராமேஸ்வரத்திற்கு நிகரான இக்கோவில் ராமேஸ்வரத்திற்கு யாத்திரை செல்ல முடியாதவர்கள் இத்தலத்திற்கு சென்று இறைவனின் அருள் பெறலாம்.
சீதையைத் தேடி வரும் ராமர் சீதை இருக்கும் இடத்தை அறிந்து கொண்டு ராவணனுடன் போர் புரியச் சென்ற காரணத்தினால்தான் போரூர் என்று அழைக்கப்பட்டது. ராமநாதேஸ்வரர் கோவிலில் திருவிழாக்கள். இக்கோவிலில் மகா சிவராத்திரி, கார்த்திகை சோமவாரம், பங்குனி உத்திரம், பௌர்ணமி, பிரதோஷம், நவராத்திரி, குரு பெயர்ச்சி ஆகிய விழாக்கள் கொண்டாடப்படுகின்றன. கோவில் நேரங்கள்: காலை 6 மணி முதல் 11:30 வரை, மாலை 5 மணி முதல் 8:30 வரை. ராமநாதேஸ்வரர் கோவில், ஈஸ்வரன் கோவில் தெரு, போரூர், சென்னை 600116. கோவிலோட லொக்கேஷன், கோவிலை பத்தின புல் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கோம், போய் செக் பண்ணுங்க. மறக்காம லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு 1000 வருஷம் பழமையான கோவிலை பத்தி தெரிஞ்சுக்கணுமா? இல்லனா உங்க ஊர்ல இருக்கிற பழமையான கோவிலை பற்றி தெரிஞ்சுக்கணுமா? அப்போ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல போய் கமெண்ட் பண்ணுங்க.